நாம் இன்று மின் இருமுனையின் அச்சுக்கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் ஏற்படக்கூடிய மின்புலத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். மின் இருமுனைன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரே எண் மதிப்பையும் எதிரெதிர் மின்சுமையையும் உடைய மின்னூட்டங்கள் ஒரு சிறிய தொலைவில் பிரித்து வைக்கப்படும். ஆனால் அவையே நாம் மின் இருமுனை என்கிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கியூ ஒரு மின்னூட்டம், மைனஸ் கியூ இன்னொரு மின்னூட்டம். இந்த ரெண்டுமே டூ டி என்ற தொலைவில் பிரித்து வைக்கப்பட்டுள்ளது. எனவே நாம் இந்த ஏபியை வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா ஒரு மின் இருமுனைன்னு சொல்லலாம். இந்த கேள்வியில் நாம் என்ன செய்ய போகிறோம்னா பி என்ற புள்ளியில் ஏபியோட மின்புலம் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது ஏபி என்பது ப்ளஸ் கியூ மற்றும் மைனஸ் கியூ ஆகிய இரு மின்னூட்டங்களினால் டூ டி என்ற தொலைவில் பிரித்து வைக்கப்பட்டுள்ள ஒரு மின் இருமுனை ஆகும். ஓ என்பது மின் இருமுனையின் மையமாகும். பி என்ற புள்ளி ஓவிலிருந்து ஆர் தொலைவில் அச்சுக்கோட்டில் அமைந்துள்ள ஒரு புள்ளியாகும். பியில் உள்ள பிளஸ் கியூ என்ற மின்னோட்டத்தினால் பி என்ற புள்ளியில் ஏற்படும் மின்புலம் இ ஒன் என்க. பொதுவாக இ ஒன்னை நம்ம எப்படி சொல்லுவோம்னா one by four pi epsilon zero into Q by R ஸ்கொயர்னு சொல்லுவோம். ஆர்ன்னு சொல்லக்கூடியது அந்த மின்னூட்டத்திற்கும் அந்த புள்ளிக்கும் இடையில் உள்ள தொலைவு. அப்போ இங்கே நம்ம அந்த மின்னூட்டத்திற்கும் புள்ளிக்கும் இடையில் உள்ள தொலைவு பார்த்தோம்னா பிபி. இந்த பிபியை தான் நம்ம என்ன சொல்லுவோம், ரெண்டுக்கு இடையில் உள்ள தொலைவுன்னு சொல்லுவோம். இதை கண்டுபிடிக்கணும்னா நமக்கு இங்கே இருந்து இங்கே வரைக்கும் உள்ள தொலைவு ஆர், இதுல இருந்து இது வரைக்கும் உள்ள தொலைவு டி. அப்போ இந்த தொலைவுல இருந்து இந்த டியை நம்ம கழிச்சிட்டோம்னா நமக்கு இந்த தொலைவு கிடைக்கும். அப்போ இந்த தொலைவு என்னன்னா ஆர் மைனஸ் டி. அதுதான் இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா ஆர் மைனஸ் டி ஸ்கொயர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ E one equal to one by four pi epsilon zero into Q by R minus D the whole square. இது எந்த திசையில் வழியாக செயல்படும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இப்போ எந்த ஒரு நேர்மின் சுமையையும் அதன் திசையானது அதை விட்டு வெளியே போகிறது மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இது பி இருக்குது, இங்கே பி இருக்குது. வெளியே போகிற திசை என்னது? பிபி. அதனால தான் இங்கே திசையை நம்ம பிபி வழியாக அப்படின்னு சொல்கிறோம். ஏயில் உள்ள மின்புலத்தை கண்டுபிடிக்கணும். பியில் உள்ளதை ஏற்கனவே எழுதிட்டோம். ஏயில் உள்ள மின்புலம். அப்போ ஏயில் உள்ள மைனஸ் கியூ என்ற மின்னோட்டத்தினால் பி என்ற புள்ளியில் ஏற்படக்கூடிய மின்புலம், அதை நம்ம இ டூன்னு சொல்லுவோம். முன்னாடி எழுதின மாதிரி இ டூவை என்ன செய்யலாம்னா E two equal to one by four pi epsilon zero into Q by R plus D the whole square அப்படின்னு சொல்லுவோம். ஆர்னா இப்போ இந்த புள்ளி பியிலிருந்து எது வரைக்கும் உள்ள தூரம் கண்டுபிடிக்கணும்? நம்ம இது வரைக்கும் உள்ள தூரம் கண்டுபிடிக்கணும். இப்போ பியிலிருந்து ஓ வரைக்கும் ஆர், ஓயிலிருந்து ஏ வரைக்கும் டி. அப்போ மொத்தமாக உள்ள தூரத்தை பார்க்கும்போது R plus D the whole ஸ்கொயர்னு இருக்குது. இது எந்த திசை வழியாக செயல்படும்? பிஏ திசை வழியாக செயல்படும். ஏன்னா எப்போவுமே எதிர் மின்சுமையுடைய துகளிலிருந்து அதன் திசை மின்புலமானது வெளி உள்ள நோக்கி தான் செயல்படும். அப்போ உள்ள நோக்கி செயல்படும்னா இங்கேருந்து இங்கே நோக்கி செயல்படும். இப்போ இது என்னது? இங்கே இந்த பாயிண்ட் பின்னு வச்சுட்டோம்னா ஏ இந்த பாயிண்ட் வச்சுருந்தா பியிலிருந்து ஏயை நோக்கி அது செயல்படும். இப்போது இ ஒன் மற்றும் இ டூ எதிரெதிர் திசையில் செயல்படுகின்றன. இ என்பது இ ஒன் மற்றும் இ டூ ஆகிய மின்புலத்தின் தொகுபயன் மதிப்பு ஆகும். அந்த ஈயை தான் நாம் இப்போ கண்டுபிடிக்கப்படும். இ வந்து தொகுபயன் மின்புலமானது இ ஒன் மற்றும் இ டூ ஆகியவற்றின் பெரும மதிப்புடைய வெக்டாரின் திசையில் செயல்படுகிறது. E equal to E one plus minus E two அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா E is equal to one by four pi epsilon zero into Q by R minus D the whole square minus one by four pi epsilon zero into Q by R plus D whole square. இது வந்து பிபி வழியாக செயல்படுகிறது. இதை இதை இந்த Q by four pi epsilon zero வந்து காமனாக இருக்கிறதுனால இதை நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே one by R minus D the whole square இருக்குது, minus one by R plus D the whole square இருக்குது. அப்போ இதை நம்ம மீச்சியமாக எடுத்துட்டோம்னா இதை காமனாக வச்சுட்டு R minus D the whole square into R plus D the whole square. இப்போ இந்த டேர்ம் இங்கே போகும், இந்த டேர்ம் இங்கே போகும். அதுதான் இங்கே நம்ம எழுதியிருக்கோம். இனி வந்து நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். A plus B the whole square is equal to A square plus B square plus two A B, அந்த ஃபார்முலா தெரியும். அதுபடி பார்த்தோம்னா இங்கே ஆர் ஸ்கொயர் வரும், இதுக்கு டி ஸ்கொயர் வரும், two into R into D, அது இந்த டேர்ம் வந்துச்சு. அதே மாதிரி இந்த A minus B the whole ஸ்கொயருக்கு A square plus B square minus two A B அந்த ஃபார்முலா இருக்குது. அதை R square D square minus two R D அப்படின்னு எழுதுகிறோம். இங்கே டினாமினேட்டர் பார்த்தோம்னா A minus B into A plus B form ரெண்டு தடவை இருக்குது.
R minus d the whole square into r plus d the whole square equal to r square minus d square the whole square அப்படி ஆயிரும். இதை நம்ம இந்த ஃபார்முலையில் அப்ளை பண்ணால் டினாமினேட்டர் என்ன ஆயிரும்னா r square minus d square the whole square அப்படின்னு ஆயிரும்.
இதில் வந்து நமக்கு என்னெல்லாம் கேன்சல் ஆகும்? R square R square cancel ஆகும், D square D square cancel ஆகும். மீதி பார்த்தோன்னா two R D plus two R D வரும். ரெண்டை ஆட் பண்ண கூட்டிட்டோன்னா நம்ம என்ன வரும்? Four R D by R square minus D square வருது. இதுதான் வந்து ஒரு மின் இருமுனையினால ஏற்படக்கூடிய ஒரு மின்புலம். இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு அப்ராக்சிமேஷனை பார்க்க இருக்கிறோம். அதாவது இருமுனையிலிருந்து புள்ளி பியின் தொலைவு அதிகமாக இருக்குதுன்னா டிக்கு மதிப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆரை கம்பேர் பண்ணும்போது டியின் மதிப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்போ நம்ம டி ஸ்கொயருக்கு மதிப்பு அதை விட சின்னதாக இருக்கிறதுனால அதை நம்ம ஜீரோ அப்படின்னு அப்ராக்சிமேட் பண்ணிக்கலாம். பண்ணும்போது இந்த டேர்ம் என்ன ஆகும்னா அந்த டி ஸ்கொயர் டேர்ம் ஜீரோ ஆகும். அப்போ four R D by R square the whole square அந்த மாதிரி வந்துடும். அதை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது நமக்கு என்ன என்ன செய்யும்? ஆர் பவர் ஃபோர் வரும். இப்போ இந்த ஆர் பவர் ஃபோரையும் இந்த ஆரையும் நம்ம கேன்சல் பண்ணும்போது இது என்ன வரும்? Q by four pi epsilon zero into four D by R cube அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதை நம்ம ரெண்டாக பிரித்து எழுதலாம். இது என்னன்னா இந்த டூ டி இன்டு கியூ அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. டூ டி இன்டு கியூவை நம்ம என்ன சொல்லுவோம்? மின் இருமுனையின் திருப்புத்திறன் அப்படின்னு சொல்லலாம். பி அப்படின்னு சொல்லி நம்ம குறி குறிப்பிடலாம் கியூ இன்டு டூ டியை. அதுக்காக தான் இந்த ஃபோர் டியை நம்ம என்ன பிரிச்சோம்? டூ டி இன்டு கியூ அந்த மாதிரி நம்ம பிரித்து எழுதிட்டு இந்த கியூ இன்டு டூ டிக்கு பதிலாக நம்ம பி அப்படின்னு போட்டுக்கலாம். இந்த மாதிரி சப்ஸ்டிடியூட் பண்ணும்போது இதோட மின்புலம் ஆனது E is equal to two P by four pi epsilon zero into R cube. இது வந்து எந்த திசையில் செயல்படுகிறதுனா பிபி திசையில் வழியாக செயல்படுகிறது. இப்போ இ ஆனது மின் இருமுனையின் திருப்பு திசையில் செயல்படுகிறது. கடைசியாக இந்த லைனை நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். ஏன்னா ஒரு மின்புலத்தை நம்ம எழுதணும்னா அதோட திசையும் கண்டிப்பாக எழுதணும். முதல்ல நம்ம இ ஒன் இ டூ எழுதும்போதே நம்ம அதுக்கு திசை எழுதணும். இது கடைசியாக நம்ம என்ன மின் இருமுனையின் அந்த பி என்ற புள்ளியில் அச்சுக்கோட்டில் ஏற்படக்கூடிய மின்புலத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். அதோட மதிப்பு வந்து two P by four pi epsilon zero into R cube. அதுக்கு திசை வந்து பிபி வழியாக, பிபி வழியாகன்னு சொல்றது வேற ஒன்றும் இல்லை, அதோட மின் இருமுனையின் திருப்புத்திறன் திசை தான். அப்போ ஈ ஆனது மின் மின் இருமுனையின் திருப்புத்திறன் திசையில் செயல்படுகிறது.